ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கடகராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் இனி முன்னேற்றம் எப்படி ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நவகிரகங்கள் எப்பொழுதும் அது வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்துறது யாருன்னு பார்த்தா நாம தான். அதற்கு சரியான வழிவகையை செய்து கொடுப்பதும் நாம தான். அது நல்ல வழியாக இருந்தாலும் சரி, தீய பலன் ஏற்படுறதுக்காக இருந்தாலும் நாம் அதற்கான பொறுப்பு ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். வேறு வழி கிடையாதுங்க. ஏன்னா செய்யும் செயலில் நம்ம தெளிவோடு செஞ்சோம்னா எந்த வித கிரக நிலவரம் ஏற்பட்டாலும் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நாம் என்ன பண்ணுறோம், எதையோ நினச்சி பயந்துக்கிட்டு நாம் ஏதோ பண்ணுறதா நினச்சி நிறைய இடத்துல தெரியாமல் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டுறோம். அதனால தான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய பேர் ஐடியா கொடுப்பாங்க, உனக்கு அது நடக்க போகுது, இது நடக்க போகுது, இதில் உஷாராயிரு, அதில் உஷாராயிருன்னுவாங்க. ஆனால் அவங்க எதுக்குமே உங்களுக்கு நல்ல வழியெல்லாம் காமிக்கலைங்க. ஏதோ ஒரு விடத்தில் உங்களை பயம்புறுத்துறது, இல்லை குழப்பி விடுறது, உங்களை வந்து வீணாக ஏதாவது ஒன்று சொல்லி உங்களை எரிச்சலை கிளப்புறதுன்னு சொல்லிட்டு உங்களை ஏதோ ஒரு விதத்தில் சொல்லும் பொழுது நீங்கள் அதற்கு அகைன்ஸ்டாக அப்படியே திருப்பிடுறீங்க, கிரகங்களுக்கு ஆப்போசிட்டாக ஆயிடுறீங்க. அந்த டைம் நீங்கள் செய்யும் எந்த வேலையுமே வந்து தவறுதலாக போயிடுறது தான். மற்றவங்க சொல்கிறத கேட்காதீங்க, எந்த காலத்துலேயும் கேட்காதீங்க. யாரும் வந்து எந்த விதத்துலேயும் உங்களுக்கு ஒரு நல்லதெல்லாம் சொல்ல போகிறதே கிடையாது. நமக்கு கிரகங்கள் என்ன பலன் கொடுக்குன்னு பார்ப்போம், அதற்கு தகுந்தாற் போல் நம்ம நடந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம், வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். கிரகங்கள் நமக்கு அமைக்கும் விதத்தில் தான் நாம் செயலும் சரியாக இருந்தால் சரியான வழியில் போயிடலாம். ஆனால் இந்த தேவையில்லாதவர்களுடன் நம்ம பழக்கம் வச்சுக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளை தான் நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ கிரக நிலவரம் பார்க்கும் பொழுது கடகராசிக்கு எல்லாமே நல்ல பலன் தாங்க கொடுக்குது. பயப்படவே தேவையில்லைங்க. இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. ஆனால் இதுக்கு மேலே மாறுது. சரியான அமைப்பில் மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் உதவும் மனப்பான்மை, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். அப்படி இருக்கும்போது ஏங்க எனக்கு இவ்வளோ கஷ்டம் வருதுன்னு யோசிக்கிறீங்களா? எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சரியாக இருக்கணும்னு நினச்ச நீங்கள் எந்த இடத்துல நல்லா இருக்கணும்னு நீங்களே நினச்சி பார்த்தீங்க சொல்லுங்கள். நான் நல்லா இருக்கணும், நான் சரியாக இருக்கணும்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா உங்களை நீங்கள் என்ன நிலைமையில வச்சிருக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியல. உங்களை நீங்கள் உணர ஆரம்பிங்க. நீங்கள் யார், எது எப்படிப்பட்டவர்கள், மற்றவங்களை விட நீங்கள் மேலோங்கி நிற்கிறீங்க. அதை முயற்சி பண்ணுங்க. மற்றவங்களுக்கு தான் தெரியும், எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நீங்கள் அந்த நம்பிக்கையிலே இருக்கும் பொழுது எந்த வித மாற்றமும் ஏற்படாது. உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தாங்க எல்லாமே தெரியும். அந்த குணம் உங்களுக்கு நல்ல குணமாகத்தான் இருக்குது. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். கடகராசிக்கு ராசிநாதன் சந்திரன். அதே போல் உங்களுக்கு குரு பகவானும் ஓரளவுக்கு நல்ல பலன் தாங்க கொடுத்துட்ருக்காரு இப்போ வரைக்குமே. எவ்வளோ பிரச்சனையில் கூட குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்ததுனால தான் ஓரளவுக்கு உங்களால் நிதானத்திலையும் சமாளித்து வர்றதுக்கும் ஒரு மாறுதல் ஏற்படுத்தி கொடுத்தவர் அவர் தான்.
குரு பகவான் இப்போ உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குறாரு, தப்பு கிடையாதுங்க. பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது, செய்யும் தொழிலில் லாபம் கிடைக்கும். அது எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுத்தி கொடுக்குறார் குரு பகவான். மனசை சந்தோஷப்படுத்தி கொடுக்குறார். இதெல்லாம் ஒரு சிறப்பான நிலையில தாங்க இருக்குது. உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கிற அளவுக்கு தான் குரு பகவான் உங்களை வந்து நல்ல இடத்துல வச்சு பார்க்குறாரு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது, தொழில் லாபம் இருக்குது, செய்கிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கான அங்கீகாரம் மரியாதைலாம் கிடைக்கிது. இருந்தாலும் போட்டி பொறாமன்னு வரும்பொழுது நீங்கள் அதுக்கு முன்னாடி ரெடி ஆயிடணும். எந்த விதத்துலேயும் அதுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. அவங்க போட்டி போட்டாலும் நீங்கள் அந்த இடத்துல இருந்து வேறு விதமாக செயல்பட முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களை யாரோ பிரச்சனை பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் நடக்க போகுதுன்னு முன்னாடியே உங்களுக்கு தெரியக்கூடிய ஆட்கள் தான் நீங்களாம். அதனால் அந்த இடத்துலலாம் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுங்க. எந்த சூழ்நிலையிலையும் அவங்கள முன்னேற விடாதீங்க. நீங்கள் தான் முன்னேறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கணும். அதற்கான வழிவகையை மட்டும் செஞ்சுக்கோங்க. திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இப்போ வரன் தேடிட்டு இருக்கவங்க அவங்க மனதிற்கேற்ற வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இறைவன் கொடுக்குறான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும். இந்த நாள் வரைக்கும் எதுவுமே இல்லை, எதுவுமே கிடைக்காது, எனக்கு ஒன்றுமே இல்லை, எங்கே போனாலும் என்னை திட்டுறாங்க, எனக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. உங்களை அவங்க புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு வந்து தலைமை பொறுப்பு கூட கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் இருந்து வேலையில் சரியான ஆட்களாக இருந்தால் தலைமை பொறுப்பே கிடைக்கும். இப்போ சூரிய பகவான் அந்த இடத்துல உங்களை உச்சாணியில் உட்கார வைக்க போகிறார். அதற்கான பலனை அடைவதற்கு காலம் வந்துருச்சு. அதே போல் எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதற்குள்ளே சிக்கிக்க கூடாது. ஜாக்கிரதையாகவும் இருந்து தான் ஆகணும். இந்த காலகட்டம் நல்லா இருந்தாலும் சில சமயங்களில் உங்களை சுற்றி வலை பின்னப்படுகிறதுன்னு உணர்ந்துக்கோங்க. சூழ்ச்சி வலையில் மாட்டிக்கிட்டா திருப்பி தப்பிக்கிறது கஷ்டம். ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. இப்போ வரைக்கும் கோர்ட்டு கேஸ் போகாதவங்க நிறைய பேர் கிடையாதுங்க. கடகராசியில் முக்கால்வாசி பேருக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டுடுச்சு. இந்த உறவினர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம். அதுதான் அவங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு காரணம் தான். வேற ஏதாவது பிரச்சனைனா கூட சமாளிச்சிடலாம். பொன் பொருள் போனால் கூட திருப்பி தேடி எடுத்துடலாங்க. இந்த சொந்தன்ற பேரில் பண்ணுற அழும்பு இருக்குது பாருங்க, அதை இவங்களால் எப்படி தாங்கிக்கவே முடியாமல் தான் இந்த கடந்த காலங்கள்லாம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. கோர்ட்டு கேஸுனாலே விட்டுருப்பாங்க, போலீஸ் ஸ்டேஷனாலே விட்டுருப்பாங்க, பஞ்சாயத்து தினமும் ஒரு பஞ்சாயத்து வச்சவங்களாம் இருக்கிறாங்க. இதையெல்லாம் சமாளித்து வந்த நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய காலம் சிறப்பான காலமாக தான் இருக்குது. இதையும் சமாளித்து இதிலிருந்து வெற்றி பெறுவதற்கு மட்டும் கவனத்தை செலுத்தினா போதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியான காலகட்டமாக இருக்குது. சூரிய பகவான் உங்களுக்கு துணையாக இருக்கார். பிரச்சனையை ஃபுல்லாக விலக்கி விட்டுறார். இதுக்கு மேலே யாரும் உங்ககிட்ட பிரச்சனைக்கு வர முடியாத அளவுக்கு உங்களை சேஃப்டியான இடத்துக்கு கொண்டுட்டு போகிறார். அதே போல் குலதெய்வத்தினோட அருள் கிடைக்குது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குங்க. மேலும் மேலும் முன்னேறத்துக்கான வழிவகையை அவர் செய்கிறாங்க. அதே போல் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது எதிரிகள் தும்சமாயிடுவாங்க. உங்களுக்கு எதிரியால தான் இவ்வளோ பிரச்சனை, வேற யாராலையும் கிடையாது. குடும்ப உறுப்பினர்களாலேயோ உங்களாலேயோ இந்த பிரச்சனையே கிடையாது. ஏன்னா குடும்பத்துக்குள்ளே நீங்கள் ஒத்துமையாக தான் இருப்பீங்க, அரவணைச்சு தான் போகிறீங்க எல்லா இடத்துலையும். இந்த வெளியாட்களால் வர பிரச்சனைகளால் தான் கடந்த ஆண்டுகளாக நீங்கள் கஷ்டத்திலே இருந்துட்டு இருக்கீங்க. இப்போ அவங்களெல்லாம் சரி பண்ணனா முருகன் அருள் உங்களுக்கு முக்கியமாக வேணுங்க. சூர சம்ஹாரம் பண்ணிடுவார், எல்லாரையும் சம்ஹாரம் பண்ணிடுவார். நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணி பாருங்கள், இதெல்லாம் மாறுதல் கிடைக்கும். கடகராசியில் நிறைய பேர் நல்லாவும் இருக்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனையும் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு போகிறது காரணம் என்னென்னா, அவங்களாம் நல்லா இருக்காங்களே, அவங்களும் அதே ராசியில் தானே பிறந்திருக்காங்க அப்படிலாம் பேசுவாங்க. உள்ளே போய் பார்த்தா தாங்க தெரியும் அவங்களோட வழிபாடு, அவங்களோட முறை என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்ட்டு. அவங்களாம் முருகனை அப்படி வழிபாடு பண்ணுவாங்க, முருகரை பக்தியோட வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிட்ட நெருங்காதுதான். அதுதான் உண்மை. இதை போல் நீங்கள் எல்லாருமே செய்யும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகளை தடுத்து நிறுத்த முருகன் ஆட்கொள்வான், எல்லாரையும் சரியாக பார்த்துக்குவார். அதுதான் கடவுளோட அனுகிரகம். ஏதோ ஒரு விதத்தில் என்னால் முடிந்தது இதை சொல்கிறேங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே நல்லா இருந்துட்டாலே போதுங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய பாரம் குறைஞ்சிரும். உங்களுக்கெல்லாம் குறைஞ்சிட்டாலே அது ரொம்ப பெரிய விஷயம் தானே. அதெல்லாம் நடக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லது நடக்கணும், எல்லாருக்கும் நல்லது கிடைக்கணும். இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாத இடத்துல இருக்கார். செவ்வாய் சரியில்லாத இடத்துல இருக்கும் பொழுது நீங்கள் முருகனை இப்பையும் வழிபாடு பண்ணித்தான் ஆகணும். அதான் முருகன் வழிபாடு செய்தாலே ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைலாம் தீந்துடுச்சுன்னு தான் அர்த்தம். ஏன்னா செவ்வாய் இப்போ சரியில்லைன்னா இந்த உறவினர்கள் உங்களை தொல்லை தான் பண்ணுவாங்க. அதுவும் அந்த ரத்த பந்த உறவுகளாக இருக்குது பாருங்க, உங்களை அப்படியே எந்த இடத்துல உங்களுக்கு தொல்லை பண்ணலாம், உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்தலாம்னு தான் பார்ப்பாங்க. நிமிர்ந்து நிற்க விட மாட்டாங்க, பொறாமைப்பட தான் செய்வாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. நாமளும் சாதாரண மனுஷங்க தான். இறைவனிடம் பாரத்தை கொடுங்க, எல்லாத்தையும் வெற்றி நடை போடுங்க. அதே போல் இடம் பொருள் வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்கா பாருங்கள். இந்த காலகட்டத்தில் வாங்காமல் தவிர்த்தாலும் நல்லது தான், சிறப்பு தான். இன்னும் கொஞ்சம் காலம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எதை வேணாலும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் நிதானமாக போங்க. புதுசாக பைக் வாங்குறீங்க இல்லை வண்டி வாங்குறீங்க, ஏதாவது வாகனம் வாங்குறதா இருந்தால் கரெக்டாக பார்த்து வாங்குங்க. உங்களுக்கு எது செட் ஆகும்னு பார்த்து வாங்க. அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத வீண் விரயத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். புதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்லா இருந்து நிறைய புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரையும் எவ்வளவோ குழப்பம் இருந்தாலும் இப்போ வந்து உங்களுக்கு தெளிவான மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறார் புதன் பகவான். இதில் நீங்கள் நிறைய மாறுதலை அடையலாம், கவலையே பட தேவையில்லை. எல்லாம் சரியான அமைப்பில் வரும்பொழுது உங்களுக்கான காலகட்டம் சரியாக இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளை உங்களுக்கு சால்வ் பண்ண வழிவகை செய்கிறாரு. பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் கரெக்டாக செய்யறதுக்கான வழிவகையும் செய்கிறாரு. இதையெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலாக அமையுதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்காரு. தடைப்பட்ட பொருளாதாரத்தை எல்லாத்தையும் இனிமே வந்து வர்றதுக்கான வழிவகையே செய்கிறாங்க. சுக்கிரன் வந்து இப்போ அம்சம் வந்து சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். ஏதோ ஒரு வகையில் எங்கேருந்தோ உங்களுக்கு எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கூட பணவரவு ஏற்படுறதுக்கு இருக்குது. திடீர் பணவரவு திடீர்னு கிடைக்கும். நினச்சே பார்க்க மாட்டீங்க. இன்றைக்கி நமக்கு இது கிடைக்கும்னு கூட எதிர்பார்த்து கூட இருக்க மாட்டீங்க. எத்தனையோ நாள் எதிர்பார்த்து உங்கள் கைக்கு வராமல் போனதெல்லாம் இப்போ வர்றதுக்கான வழிவகைகள் இருக்குதுங்க. அதே போல் உற்றார் உறவினர்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்துக்கோங்க. எதையா இருந்தாலும் நிதானத்தோடு செயல்படுவது உங்கள் கையில் தான் இருக்குது. அமைப்பு அப்படி தான் இருக்குது. சந்திரன் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பலத்தை ஏற்படுத்துறாரு. இருந்தாலும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு சஞ்சலத்தை அப்பப்போ கொடுத்துட்ருக்கார். அவங்களால எனக்கு பிரச்சனை, இவங்களால எனக்கு பிரச்சனை, என்ன இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு ஏதோ ஒரு இடத்துல உங்களை மன சங்கடத்துக்கு ஆளாக்கிட்டே இருக்காங்க. பழசை நினைக்க வைக்கிறார். ஏதோ ஒரு இடத்துல பழசு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. தேவையில்லாத பழைய சிந்தனைகள், பழைய தேவையில்லாத கருத்துக்கள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன வாக்குவாதம் பிரச்சனை கூட வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் அதெல்லாம் வந்து உங்களோட வச்சுக்கிட்டு அதை தேவையில்லாததை விட்டுடுங்க. அதை அந்த குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட காமிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது வேறு விதமான பிரச்சனை தான் உங்களுக்கு ஏற்படுத்தும். நாம் சரியாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும், எந்த கவலையும் இல்லாமல் இருக்கணும்னு பொழுது குடும்ப உறவுகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தால் ஒழிய வேறு எந்த இடத்துலையும் உங்களால் ஜெயிக்க முடியாது. நீங்கள் வீட்டில் ஜெயிச்சாதான் வெளியே ஜெயிக்க முடியும். அதை உணர்ந்தால்தான் குடும்பம் பண்ணுவதற்கு சரியான அமைப்பில் நாம் இருக்கோம்னு அர்த்தம். நாம் என்ன பண்ணுறோம், வெளியெல்லாம் போய் எல்லா இடத்துலையும் பெரிய விஷயமா பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வந்து நம்ம அவங்கள கஷ்டப்படுத்தி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. சின்ன விஷயங்களாக இருந்தாலும் பேசி பிரச்சனையை தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு சின்ன வேறு எதுக்கும் பொறுமானம் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டு வீட்டில் அன்னைக்கெல்லாம் ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பேசிக்காமே சில பேர் இருப்பாங்க, மாதக்கணக்காக கணவன் மனைவி பேசிக்காமல் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. வாழ்க்கை அது நமக்கானது இல்லைன்னு அர்த்தம். அப்போ நமக்கு கொடுத்துருக்க இறைவன் கொடுத்துருக்க வாழ்க்கையை நம்ம ஒழுங்காக வாழணும்னா நம்ம நல்லபடியாக போயிடுவோம். விட்டு கொடுத்து கூட போயிடலாம், தப்பு கிடையாது. விட்டு கொடுத்தவங்க என்றைக்கும் கெட்டு போகவே மாட்டாங்க. இது ஆதி காலத்து பழமொழி. இதுக்கு உதாரணம் நிறைய பேரே இருக்காங்க. அதனால் இப்போ வந்து உங்களுக்கு சந்திரன் சரியில்லைன்னும் பொழுது ரொம்ப மனசை போட்டு சங்கடப்படுத்திக்காதீங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறாதீங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போயிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாறுதல் கிடைக்குது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். உடல் ரீதியான பிரச்சனைகள் தீந்துரும். மனசு ரீதியான பிரச்சனையை கவலையை குறைக்கிறார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது, ஆன்மீக சிந்தனை உண்டாகுது, கடவுள் மீது ஈர்ப்பு வர ஆரம்பிக்கும். இப்போதான் பக்தி கூடிடும், பொறுமையாக இருப்பீங்க, நிதானமாக இருப்பீங்க. நிறைய இந்த கடவுளோட அனுகிரகம் கிட்ட போக போக உங்களுக்கு வந்து பொறுமையை நிதானம் இயற்கையாகவே வர ஆரம்பிக்கும். ஏன்னா ரொம்ப கோவப்படக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். ஒரு சிலவங்க ரொம்ப கோவப்படுவாங்க, ஆனால் அவங்களாம் கூட பொறுமையாக நிதானமாக ஆயிடுவாங்க இறைவனோட அம்சத்துக்கு போகும் பொழுது. பொருளாதார வரவு ஏற்படுது, தொழில் வளர்ச்சி ஏற்படுது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நிறைவான வாழ்க்கையை சனி பகவான் கொடுத்துட்ருக்கார். லாபமாக இருக்க போகிறீங்க, எந்த விதத்திலும் இனி நஷ்டம் கிடையாது, லாபம்தான். எதை செய்தாலும் லாபம் எடுத்துருவீங்க. போகக்கூடிய இடத்தெல்லாம் வெற்றி பாதையை தேடி போயிடுவீங்க. இதெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு வாழ்க்கையின் மாற்றமாக கொடுக்குறாருங்க. ராகு கேது சரியில்லாத இடத்துல இருக்காருங்க, பார்த்துக்கோங்க. ராகுவும் கேதுவும் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்குது. கேதுவால் என்னன்னு பார்க்குறீங்களா? கேது வந்து உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்க பிரச்சனை செஞ்சவங்களெல்லாம் திருப்பி திருப்பி உங்ககிட்ட வர வைக்க பார்க்குறாரு. எதுவாக இருந்தாலும் துணிந்து நிற்க வேண்டிய இடத்துல நிற்கணும் நீங்கள், வேறு வழி கிடையாது. பிரச்சனை வராதுன்னு சொல்ல முடியாது, வந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுங்க. அதை மேலும் மேலும் வளர்த்து விடாதீங்க, அப்படியே கொஞ்சம் அமைதியாக கொண்டுட்டு போயிட்டு அதை முடிச்சு விட்டுருங்க. இல்லையா அமைதியாக விட்டுருங்க, அதுவாக முடிஞ்சிடும். காலம் நேரம் வந்தால் எல்லாம் கழட்டிட்டு போயிட்டே இருந்துடும். இருக்கிற வரைக்கும் போட்டு சும்மா தொல்லை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அந்த காலம் மாறிச்சா அதுக்கப்புறம் சரி பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் நிதானமாக தான் இருந்தாங்கன்னு. அரசாங்க உதவியெல்லாம் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுத்துதுங்க இப்போ. அதே போல் ராகுவால் பொருள் விரயம்தான் ஆகுது, வரவு இல்லை, விரயம் ஏற்படுற மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறது இல்லை வீடு மனை வாங்குறதுன்னும் பொழுது கொஞ்சம் விரயம் ஆகிற மாதிரி இருக்கும். அது கரெக்டான விரயமாக இருந்தால் சந்தோஷம்தான். ஆனால் தேவையில்லாமல் பண்ணிட்டீங்கன்னா மன சங்கடம் ஏற்படும். ஒரு பொருள் வாங்கும் பொழுது நமக்கு நிறைவாக நிம்மதியாக இருக்கணும் தான் எதிர்பார்ப்போம். அதற்கு தகுந்தாற் போல் வாங்க. இதை வாங்கினங்க இத்தனை இவ்வளோ கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடுச்சுங்கன்ற பொழுது அது நமக்கு அது எப்பயும் ஒரு சங்கடம் ஏற்படும். அதனால் முடிந்த வரைக்கும் அந்த சங்கடத்தெல்லாம் ஏற்படுத்திக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில இடங்களில் நீங்கள் நிதானமாக நடந்து கொண்டால் மட்டும் போதும், வாழ்க்கை ஜெயிக்கிறதுக்கான வாழ்க்கையாக தான் இருக்குது. கடகராசிக்காரர்கள் உங்கள் குணத்திற்கு ஏற்றாற்போல் உங்கள் வாழ்க்கையும் மாற்றம் அடைஞ்சிரும். எண்ணம் போல் வாழ்க்கைன்றதுக்கு உதாரணமே கடகராசிக்காரர்கள். எல்லோருக்கும் உதவும் மனப்பான்மை உள்ள நீங்கள் என்றைக்கும் கெட்டு போக மாட்டீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. இது உறுதியான உண்மை. எல்லாம் வல்ல இறைவனும் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.